Sir, even after these many years have passed, child labor alone haven't been fully eradicated till now. What do you think about it, sir?
Usilampatti பக்கத்துல பெண் குழந்தைகளை எல்லாம் கள்ளிப்பாலை வச்சு கொல்ற அந்த ஒரு அவலமான நிலையை பத்தி நாம பல புத்தகங்களையும் பல நிகழ்ச்சிகளிலையும் பல தொகுப்புகள்லையும் நாம வந்து கொஞ்ச காலங்களுக்கு முன்னாடி நாம பார்த்திருப்போம். அன்றைய காலத்துல ஆட்சி நடத்திய அம்மா ஜெயலலிதா அவர்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு பார்வையில அந்த ஒரு நிலைய மாற்றி அமைக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமா போராடி குழந்தைகள் தொட்டில் குழந்தைகள் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்ப இந்த நிகழ்வுகளுக்கும் குழந்தை தொழிலாளர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு பந்தம் அப்படின்னா, நாம இந்த பூமியில பிறக்கிற ஒவ்வொரு ஜீவராசிகளும் மிகப்பெரிய உன்னதமான படைப்பு அப்படின்றத பல நேரங்கள்ல நாம வந்து மறந்துட்டோம். ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தாளாம் வளரும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தானம் வந்து எத்தனை பேரு ஆசிரமம் வச்சவங்களுக்கு மற்ற குழந்தைகளுக்கு ஊட்டி விடுறது அல்ல. யாரோ ஒருவன் பெற்றெடுத்த அந்த பிள்ளை இன்று மனைவியாக வரும் பொழுது தன்னோட பிள்ளை அவளது வயிற்றில் சுமையோட இருக்கும் பொழுது அந்த ஊரான் பிள்ளைக்கு ஊட்டி விடும் போல தான் குழந்தை வயிற்றில் இருக்கும் குழந்தை தானாக வளரும் என்பதை பற்றிய ஒரு கருத்து ஒரு மேலோட்டமாக நமது தமிழ் கலாச்சாரத்தில் வளர்ந்து வந்த ஒரு வார்த்தை. இது எல்லாமே தாய்க்கும் குழந்தைகளுக்கும் உள்ள ஒரு பந்தத்தை பத்தி பல ஒரு விஷயங்களா நாம வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு பல மரபுகள் ரீதியாவே வந்து அடையாளப்படுத்திட்டு போன எத்தனையோ விஷயங்களுக்கு மத்தியில வந்து இன்னமும் அழியப்படாத அந்த குழந்தை தொழிலாளர்களை பத்திய ஒரு அருமையான ஒரு கேள்வியை சகோதரி கேட்டிருந்தாங்க. நிச்சயம் இது எல்லாமே இந்த ஒரு இலக்கணம் மாறாம இருக்கிறதுக்கு காரணம் ஒரு மனிதனோட சுய புத்தியை இழக்கிறதுக்குரிய மிகப்பெரிய ஒரு உச்சமா கருதப்படுற அந்த மதுவின் மயக்கத்தினால் மட்டும்தான். மதுவின் மயக்கத்தினால் தன் குடும்பத்தை நிலைப்படுத்த முடியாம த கோட்டை விடுகிற அந்த ஒரு பல குடும்பங்கள்ல இருக்க குழந்தைகள் தான் இன்னமும் குழந்தை தொழிலாளர்களாவே அவங்களோட வாழ்க்கை தரத்தை நம்ம கொண்டு செலுத்தக்கூடிய அவல நிலையை நாம வந்து இன்னைக்கு கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சினிமா நடிகர் வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்றாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து முதல்ல ஓடி போய் நிக்கிறது அந்த பாமர கிராமத்து அந்த கூட்டத்துல இருக்க அந்த சின்ன குழந்தைகள்ல ஆரம்பிச்சு வாலிபர்கள் வர அவங்க அல்லோலப்படுற விதங்கள்ல பத்தி எல்லாம் நிறைய நம்ம உன்னிப்பா கவனிக்கும் போல அது பல வேடிக்கையான ஒரு சம்பவமா தான் நமக்கு நடந்தேறுகிறது. அந்த குழந்தைகளுக்கு வந்து கல்வியை போதிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஸ்தானத்தை இன்னைக்கு எல்லாருமே மறந்துட்டு ஒவ்வொரு அதாவது நமக்கு அரசு நமக்கு சொல்லி கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய பாடம் என்ன அப்படின்னா, புகை பிடிக்காதீர் அப்படின்னு. புகை பிடிப்பது உடல் நலத்திற்கு, நாட்டுக்கு, வீட்டுக்கு கேடு அப்படின்றத நம்ம எல்லாரும் எல்லா படங்கள்லயுமே அதை ரொம்ப தெளிவா காட்டியிருப்பாங்க. படம் தொடங்குவதற்கு முதல்லயே அந்த வார்த்தைகளை பத்தி ரொம்ப தெளிவா போட்டிருப்பாங்க. ஆனா அடுத்து என்ன செய்யறா, அந்த படத்துல நடிக்கிற அந்த ஹீரோ பெரிய அளவுல சிகரெட்டை ஸ்டைலா குடிக்கிற அந்த ஒரு காட்சிகளை வந்து அதுல வந்து வரைமுறைப்படுத்திருப்பாங்க. எவ்வளவு கேவலமான மனித இனத்தை அவங்க நாசப்படுத்துறாங்க அப்படின்றத பத்தி கொஞ்சமாவது யோசித்து பார்த்திருப்பாங்களா? தன்னோட வாழ்க்கையை ஆடம்பரமாவும் கௌரவமாவும் கம்பீரமாவும் நாம வாழ்ற வாழ்க்கைக்கு இந்த பாமர குழந்தைகள் தான் பிச்சை போட்ட பிச்சைன்ற நினைச்சு பார்த்திருப்பாங்களா? அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க அந்த ஓடி ஓடி போய் ஒட்டுற அந்த போஸ்டர்ல தான் நம்மளோட வா நாம வாங்குற அந்த ஒரு மணி மகுடத்தின் அடையாளம் இருக்கின்றதை பத்தி என்னைக்காவது அவங்க யோசித்து பார்த்திருப்பாங்களா? இந்த உலகத்தில் கடை கோடியில எந்த மூலை முடுக்கிலை நடந்தாலும் ஒரு நிகழ்ச்சிகளை வந்து அதனோட நம்மளோட மனித பார்வைக்கு இழுத்து கொண்டு வந்து நிக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய சக்தியா அந்த சினிமா துறை இருந்தாலும், கடை கோடியில இருக்க ஒரு பச்சிளம் குழந்தைக்கு கூட அந்த ஒரு புகையிலை மதுவின் மயக்கத்தை வந்து கற்றுக் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய பாடசாலையா தானே இன்னைக்கு வந்து சினிமா துறை இருக்கு. அரசை உதாசீனப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சென்சார் இன்னும் அதை கட் பண்றதுக்கு வந்து வெக்கப்படுறாங்க, இல்ல கட் பண்றதுக்கு துணிச்சல் இல்லாம இருக்காங்களான்னு தெரியல. புகை பிடிக்காதவர்கள் உடல் நலத்துக்கு கேடு, உடல் நலத்துக்கு கேடுன்னு அதெல்லாம் சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு அந்த படத்தை பார்ப்பாங்களே, அந்த படத்தை பார்க்கும் போல நாம அதை அனுமதிச்சு இன்னைக்கு வந்து அந்த படத்துல வர அந்த சூழ்நிலைகளை சினிமா சிகரெட்டு குடிக்கிற மாதிரியா இருந்தா மட்டும்தான் அந்த படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுமா, அந்த படங்கள் ஓடுமா? ஓடுற படத்தை கூட ஏதோ ஒரு குழந்தைகளும் பாமரர்களும் வாலிபவர்களும் அந்த இளைஞரும் பண்ற ஒரு மிகப்பெரிய அடையாளம், அவங்க பண்ற அந்த சேட்ஸ், அவங்க பண்ற அந்த ஒரு விழிப்புணர்வு, அந்த படத்தை ஓட வைக்கிறதுக்காக அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு டீமா கொண்டு வந்து செயல்படுத்தி வெற்றி வாகை சூடுவதற்கு எனது வீர மன்னன் தளபதி அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட கோணங்களை ஒவ்வொரு ஆட்களையும் அடையாளப்படுத்தி இந்த வெளி உலகத்துக்கு அடையாளப்படுத்தி கொண்டு வர அந்த குழந்தைகளுக்கு அவங்க போடுற ஒரு மிகப்பெரிய ஒரு சூத்திரம் தான் என்னன்னு தெரியுமா? அவங்க போடுற பிள்ளையார் சொல்லி நினைக்கிறீங்களா? அந்த குழந்தைகளும் அந்த வாலிபர்களை நாசமா போறதுக்கு அவங்க செய்யற மிகப்பெரிய கேவலமான ஒரு நிகழ்வு. இதை பத்தி என்னைக்காவது அரசு தான் அதை வந்து கவனிக்கல, கவனிக்க மறக்குது. ஆனா மனிதம் இனம் இன்னமும் மாறாம நமக்கு நிக்கிறதுனாலதான் நாம இன்னமும் இந்த ஒரு புத்தி அளவுல அடிமைத்தனத்தோடய தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு முறையும் மதுவை பத்தி நாம விழிப்புணர்வு போராடுறோம், குடங்களை தூக்கி நடு ரோட்ல வச்சு வீதியில வச்சு போராடுறோம். என்ன பிரயோஜனம்? ஆட்சி மாறுது, ஆட்சி மாறுது, அடுத்து எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு துடிச்சுக்கிட்டு ஏங்கி பார்த்து நின்று கண்ணீர் விடுற இந்த அவல நிலையெல்லாம் ஒரு வேடிக்கையான நிகழ்வுகளாத்தான் அன்னைக்கு ஒவ்வொரு முறையும் நம்மளை கடந்து போகுது. இது எல்லாம் இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நம்மளோட மனித இனம் இன்னமும் ஊனப்பட்டுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
விழிப்புணர்வு வந்து இப்ப நான் எட்டாம் கிளாஸ் படிச்சேன், நான் ஒரு பெரிய விழிப்புணர்வை கொடுத்துட முடியாது நிச்சயம். ஆனா நம்மளை சுத்தி நிக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் அவங்களோட பெற்ற தாய் தகப்பனுக்கு இறந்த நாள் பிறந்த நாள் போஸ்ட் கூட ஒட்டுறதுக்கு கூச்சப்பட்டு நிக்கும் போல, யாரோ ஒருத்தனோட சினிமா போஸ்டர் ஒட்டுறதுக்கு வீதியில பைத்தியக்கார மாதிரியா ஓடி அவலப்படுற நிலையை பத்தி நாம இன்னமும் பாத்துக்கிட்டு தானே இருக்கோம். ஒரு தாய் தகப்பன் இறந்த இடத்துல கூட நாம கம்பீரமா நிமிர்ந்து நின்று வாழ்க்கை வாழணும்ன்ற வாழ்ந்து காட்டணுன்ற அந்த வெற்றி வெறியோட இல்லாத அந்த ஒரு வெறித்தனத்தை கூட நாம மறந்து தொலைஞ்சு யாரோ ஒருத்தன் எடுத்த படத்தை தூக்கிக்கிட்டு வீதி வீதியா ஓடி நமக்கு ஒட்டி நமக்கு வந்து விளம்பரத்தை நம்ம வந்து பங்கிட்டு கொண்டு இருக்கோம் இல்லையா? அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த சினிமா துறை எவ்வளவு பெரிய இழிவான ஒரு கலாச்சாரத்தையும் கால சூழ்நிலையில நமக்கு கொண்டு வந்து திணிக்குது தெரியுமா? நிச்சயம் சினிமா துறையில நடக்கிற இந்த கேவலமான ஒரு நிகழ்வுகள் என்றைக்கு மாறப்படுதோ அன்றைக்கு இந்த குழந்தை தொழிலாளர்கள்லாம் தடுக்கப்படுவாங்க. அதுவரை நமது சகோதரி கேட்டது மாதிரியா இன்னமும் குழந்தை தொழிலாளர்கள் மாறவில்லையே அப்படின்ற அந்த கேள்விக்கு விடை நாம வந்து நம்மளோட கலாச்சாரத்தை நிர்வகிக்கிறக்கூடிய அந்த ஆட்சி நடத்துறக்கூடிய அந்த அதிகார ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த கலைத்துறை நினைத்தால் மட்டுமே நிச்சயம் முடியும் என்பதை நான் சொல்லி இந்த நேரத்துல விடைபெறுகிறேன்.